நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மூலமாக ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு இரண்டு அதிரடியான அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளருக்கும் அவ்வப்போது ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுதும் இரண்டு மிக முக்கியமான அறிவிப்புகளானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் அனைத்து மின் இணைப்பு பெற்றக்கூடிய வாடிக்கையாளருக்கும் பொருந்தும். அதாவது நீங்கள் வந்துட்டு சிங்கிள் கனெக்ஷன் வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட கனெக்ஷன் வச்சிருந்தாலும் சரி, இது அனைவருக்குமே பொருந்தும் தான் சொல்லியிருக்காங்க. அது சொந்த வீடாக இருக்கலாம், வாடகை வீடு இருக்கலாம், யாருக்குனாலும் இது பொருந்தக்கூடிய விஷயம் தான். ஸோ இப்போ பொதுவாகவே வந்துட்டு மின் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை கால்குலேஷன் பண்ணப்பட்டு அந்த கால்குலேஷன் எடுத்திருந்து அடுத்த இருபது நாட்களும் நீங்கள் மின் கட்டணம் செலுத்தணும், சரிங்களா? ஸோ ஆனால் நீண்ட நாட்களாகவே தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது, மாதந்தோறும் இந்த மின் மின் மின்சார கணக்கீடு எடுத்து அந்த அடிப்படையில் மா மாதந்தோறும் கட்டணம் செலுத்தக்கூடிய முறையானது நடைமுறைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி நீண்ட நாளே ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அரசாங்கமும் வந்துட்டு இது தொடர்பாக பரிசீலனை இருக்கிறதாகவும், இது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு சார்ந்தனால அரசாங்கம் எப்போ அறிவிக்கிறாங்களோ அப்போ தான் கண்டிப்பாக இது நடைமுறைக்கு வரும், சரிங்களா? ஸோ பொதுவாகவே வந்துட்டு அரசின் சார்பில் நூறு யூனிட் மின்சாரம் வந்து இலவசமாக வழங்குறதுனால ஸோ மாதந்தோறும் கணக்கில் எடுக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு மாதத்திற்குமான அந்த நூறு யூனிட் இலவச மின்சாரம் கிடைக்கும். அதன் மூலமாக மின் கட்டணம் கணிசமாக குறையும் அப்படின்றதான் வந்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அதே போல் முதல் நூறு யூனிட் இலவசமாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வந்துட்டு மானிய விலையில கரண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணும்போது தான் ஓரளவுக்கு மினிமமான அளவில் வந்து கரண்ட் பில் வரும் அப்படின்றதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல அரசனுடைய கொள்கை முடிவு, அரசாங்கம் எப்போ முடிவெடுத்து அறிவிக்கிறாங்களோ அப்போதான் இது நடைமுறைக்கிற வாய்ப்புகள், சரிங்களா? ஸோ இப்போ மேட்டருக்கு வரலாம். ஸோ இந்த மின் கட்டணம் செலுத்துவது தொடர்பாக வந்துட்டு சில சமயங்கள் நம்ம அறிந்தோ அறியாமலோ அந்த க மின் க கட்டண கால்குலேஷன் எடுத்ததுக்கு அப்புறமாக அந்த இருபது நாளுக்குள்ள நீங்கள் பே பண்ணல அப்படின்னா பெனால்ட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த பெனால்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய மின் கட்டணத்தில் பாதியோ அல்லது அதுக்கு மேலான மின் கட்டணம், அதாவது அதுக்கு மேலான அளவில் பெனால்ட்டி வரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஐநூறுரூவா உங்களுக்கு அந்த க மின் கட்டணம் வந்திருக்கு அப்படின்னா பெனால்ட்டி அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள நீங்கள் கட்டாதப்ப பெனால்ட்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதுவே வந்துட்டு ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் பெனால்ட்டியே வந்துடும். ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய தவிர்ப்பதற்காக அட்வான்ஸாக வந்து மின் கட்டணம் செலுத்தக்கூடிய ஒரு முறையை வந்துட்டு அரசாங்கம் நடைமுறைப்படுத்திருக்காங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் அட்வான்ஸ் பேஸில் மின்ச மின் கட்டணம் செலுத்தி வச்சுக்கலாம். அப்படி செலுத்தி வைக்கிறனுடைய என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் அதற்கு ஆண்டு வட்டியாக ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வந்துட்டு அட்வான்ஸாக நீங்கள் பே பண்ணுறதுக்கான வட்டியும் அந்த அரசாங்கம் கொடுக்க போகிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் அட்வான்ஸாக நீங்கள் பே பண்ணி வச்சிட்டீங்கன்னா அது எவ்வளோ காலம் இருக்குதோ அதுக்கு ஆண்டிற்கு இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் அந்த அடிப்படையில் வந்து வட்டியும் உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது முதலாவது அறிவிப்பு. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் ஆதார் மற்றும் இந்த மின் இணைப்பை இணைப்பது தொடர்பானது. இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. பல் இது தொடர்பாக இந்த பணிகள் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலாகவே வந்துட்டு நடந்துட்டு வந்தாலும் கூட இன்னும் நிறைய பேர் வந்துட்டு, அதாவது அதிலும் குறிப்பாக இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட இந்த மின் இணைப்பு வச்சிருக்கிறவங்க, அதே போல் இந்த வாடகை வீடுகள், அதாவது லைன் வீடுகள் மாதிரி வச்சிருக்கவங்க வந்துட்டு அந்த ஆதார் அட்டை இணைப்பு தொடர்பான குழப்பத்திலையும் இன்னும் தற்போது வரைக்கும் செய்யாமலே இருக்காங்க. அது இது தொடர்பான ஒரு தெளிவான விளக்கத்தையும் தமிழ்நாடு மின்சார வாரியம் கொடுத்திருக்காங்க. அதாவது நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் கட்ட மின் இணைப்புகள் வைத்திருந்தாலும் உங்களுடைய சொந்த ஆதாரை நீங்கள் எத்தனை மின் கனெக்ஷனுக்கு வேணாலும் இணைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று. அண்ட் ஒருவேளை நீங்கள் உங்களுடைய உங்களுடைய டெனன்ட், அதாவது வாடகைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ஆதார் அட்டை நீங்கள் அந்த அந்த கனெக்ஷனுக்கு நீங்கள் இணைக்க விரும்புனீங்கன்னா அதுவும் தாராளமாக நீங்கள் இணைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் பெரும்பாலும் இந்த ஸோ அதாவது வாடகைக்கு இருப்பவருடைய இந்த ஆதார் அட்டை இணைக்கிறது அப்படின்றது ஒரு சரியான நடைமுறை இருக்காது. ஏன்னா ஃபியூச்சரில் அவங்க வந்துட்டு டெனன்ட் காலி பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா மீண்டும் அந்த ஆதார் எண்ணை க மாற்றது தொடர்பாகவோ அல்லது வேறு ஏதாவது அந்த அலுவலகத்தில் ஏதாவது தொடர்பு கொள்ள வேண்டியிருந்துச்சுன்னா மீண்டும் நம்ம டெனண்ட்டை போய் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால பெரும்பாலான ஓனர்கள் வந்துட்டு அதாவது அந்த டெனண்ட்டுடைய ஆதார் எண்ணை இணைக்கிறதுக்கும் யோசிக்கிறாங்க. அட் the same time அவங்களுடைய ஆதார் எண்ணையும் கொடுக்காமலும் தொடர்ந்து இருக்கிறதுனால இந்த பணிகளை மிக விரைவாக முடிக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பணிகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத அளவுக்கு பணிகள் முடிஞ்சிட்டு இன்னும் இருபது இன்னும் இருக்கக்கூடிய இருபது சதவீத மக்கள் தான் இணைக்காமல் இருக்கிறாங்க. ஸோ அவர்களும் உடனடியாக அந்த பணியை செய்யணும் அப்படின்ற மாதிரியும் தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு அறிவிப்பை தான் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.